அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். திருச்செந்தூர் ஃபுல்லாகவே இன்றைக்கி அந்த லைவ் அதை தான் பார்த்துருப்பீங்க. அந்த விரதம் இருந்து முடிக்கிறதோ அல்லது நிவேதனம் செஞ்சு வைக்கிறது அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி நாளைக்கு நீங்கள் வந்து கந்தரப்பம் ஒரு நாளைக்கும் அந்த திருப்பாகம் ஒன்றும் நீங்கள் வீடியோவில் பார்த்து பண்ணிக்கோங்க. இது ரெசிபி நிறைய வீடியோ இருக்கலாம், அதை பார்த்து பண்ணிக்கோங்க அப்படி சொன்னேன். முக்கியமாக இல்லை உங்களுக்கு விருப்பமாக வேறு எதனா திணை புட்டு அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அந்த நி அந்த வி நிவேதனம் ரொம்ப முக்கியமாக இருக்குது கடவுள்களுக்கு அப்படின்றது கொஞ்ச நாளாகவே நான் உங்களுக்கு சொல்லிட்டு வந்திருக்கேன். கடவுள்கள் அதை விரும்புகிறார்கள். அவங்களுக்கு ஏற்ற விஷயத்தை அதை பண்ணுறது என்பது வீட்டில் எப்படி வந்து நமக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நமக்கு அவங்களுக்கு பிடிச்சதை பார்த்து பார்த்து செய்கிறோமோ அந்த மாதிரி நம்ம செய்கிறது அந்த கடவுளுக்கு பிடித்திருக்கிறது. நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம அவங்களுக்கு பூஜை புனஸ்காரங்க பண்ணுறது இல்லாமல் அந் அவங்களுக்கு ஏற்ற நிவேதனத்தை செய்யறதுல அவங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குது. அதை நம்ம செய்யறதுனால அவங்களுடைய அருள் இன்னும் அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கிறதா இருக்குதுன்ற விஷயத்தையும் இங்கே சொல்லிவிட்டு நான் சொல்கிற அந்த இருபத்தி நாலு இருபத்தி நாலு விஷயங்கள், அதே சமயத்தில் ரெண்டையும் நாலையும் கூட்டினா ஆறுன்னு வரும். திருச்செந்தூரை பற்றி இருபத்தி நாலு விஷயங்களை உங்கள் கண்ணில் என்னைக்கு படுதோ, அன் ஆனால் நான் இதை வந்து ஒரு சூர சம்ஹாரம் அன்றைக்கி தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். உங்கள் கண்ணில் இது என்னைக்கு படுதோ அன்றைக்கி உங்களுக்கு க முருகராகவே உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்கிறாருன்னு அர்த்தம். அதனால் அந்த திருச்சூ திருச்செந்தூரை பற்றி இருபத்தி நாலு விஷயங்களை முழுமையாக கேட்டுடுங்க. கேட்டு அது கேட்கும்போது நீங்கள் திருச்செந்தூர் அந்த போட்டிருக்கோம் பாருங்கள், தம்ப்நெயிலில் போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த திருச்செந்தூர் முருகனை நினச்சிக்கிட்டே நான் சொல்கிற அந்த இருபத்தி நாலு விஷயங்களை கேட்கணும். முக்கியமாக அந்த திருச்செந்தூர் முருகனையும் அந்த கடல் தண்ணியும், திருச்செந்தூர்னாவே உங்களுக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா? ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, இல்லை நேரில் பார்த்துருப்பீங்க. அதை மைண்டில் வச்சுக்கிட்டே நான் சொல்கிற இருபத்தி நாலு விஷயங்களை நீங்கள் கேட்டுட்டிங்கன்னா, ஒன்று அந்த கேட்ட அன்றைக்கி நைட்டே உங்கள் கனவுலேயே கூட வரலாம். இல்லை ஒரு உணர்வுபூர்வமாக நீங்கள் அதுலேயும் பர்டிகுலராக திருச்செந்தூர் முருகன் சம்மந்தமாக ரிலேட்டடாகவே நீங்கள் வந்து ஒரு விஷயமாக கேள்விப்படுறதோ உங்கள் லைஃப்லேயே அவர் வர்றதை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். திருச்செந்தூரில் உச்சிக்கால பூஜை முடிந்து மணி அடித்த பின்னாடி தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் மதிய உணவு சாப்பிட்றாரு. அதுக்கு நூறு கிலோ எடை கொண்ட மணியை அதில் அந்த பெல்லை வந்து ஒலிக்க செய் செய்கிறாங்க. ராஜகோபுரம் வந்து ஒன்பதாவது அறையில் இது இது இருக்குது. அப்புறமா வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவர் மனைவி ஜக்கம்மாவும் தங்க நகைகளை முருகப்பெருமானுக்கு காணிக்கை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா செந்தில் ஆண்டவருக்கு ஆறுமுக நயினார் என்ற பெயரும் இருக்குது. கால அடிப்படையில் ஆதிசங்கரர், அருணகிரிநாதர், குமரகுருபரர், பகழி கூத்தர், உக்கிரபாண்டியனின் மகள் உள்பட பல அடியார்கள் திருச்செந்தூரானின் அருள் பெற்றவர்கள். அதுக்கப்புறமா அதிகாலையில் நடக்கும் விஸ்வரூப தரிசனத்தை நிர்மால்ய பூஜை அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அதை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ரொம்ப காலையில் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற பூஜையை பார்க்குறது உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்தால் தான். ஆனால் அங்கே போனாலே உங்களுக்கு லேட் ஆகிறது கூட நடந்துடும். அதை பார்க்குறப்போ அங்கே போ திருச்செந்தூர் போகிறதே ஒரு பெரிய நல்ல விஷயம். ஆனால் அந்த அதிகாலை பூஜையை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சிதானா அவ்வளவு அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அந்த ஜாதகத்தில் தவறு இருந்தால் கூட அதுவே கூட மாறி போக வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு.
மூடிய ராஜகோபுரம் சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாளில் நடக்கும் தெய்வானை திருமணத்தின் போதுதான் திறக்கப்படும். நாளைக்கு தான் அது. மாமரமாக மாறி நின்ற சூரபத்மனை வேல் பிளவுபடுத்திய இடம் திருச்செந்தூரில் இருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற மாப்பாடு அப்படின்ற அந்த இடத்தினுடைய பேர் மாப்பாடு. ஏன்னா மாமரத்தை பிளந்ததால் அதுக்கு பேர் மாப்பாடுன்னு வச்சுருக்காங்க. அது தற்போது மணப்பாடாக இருக்குது. இன்றைக்கி டேட்டுக்கு அதுக்கு பேர் மணப்பாடு. ஆனால் அதுக்கு மாப்பாடுன்னு தான் ஆதியில் பேர் இருந்தது. ஏன்னா மாமரத்தை பிளந்த இடம் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அந்த திருச்செந்தூர் கடல்லேருந்து இப்போதைக்கு நம்ம எல்லாம் பார்க்குற இடத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அது இருக்குது. கோயிலுக்கு போகிற வழியில் தூண்டுகை விநாயகர்னு ஒருத்தர் இருக்கிறார். இவரை வணங்கிய பின்னாடி தான் முருகனை வணங்கணும். அப்போ ரொம்ப இது எப்படி வந்து பழனியில் இடும்பனை முதல்ல இடும்பனுக்கு கோயிலே கட்டிட்டாங்க. அங்கே இடும்பனுக்கு கோயிலே கட்டிட்டாங்க. இங்கே எப்படி சேவலாக இதுவாக மாற்றினாங்களோ அங்கே மாதிரி பழனியில் வந்து அந்த இடும்பன் கூட போரிட்டு முடித்த பின்னாடி அந்த இரும் இடும்பனுக்காக முன்னாடி ஒரு கோயிலே கட்டி அந்த இடும்பனை நீங்கள் பார்த்துட்டு என்கிட்ட வந்து அதிக உங்களுக்கு அருள் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கார் முருகர். அந்த மாதிரி இங்கே வந்து திருச்செந்தூரில் அந்த தூண்டுகை விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இவர்கிட்ட போனால் முருகரை நல்லா அவர்கிட்ட வந்து அவருடைய நம்ம கோரிக்கைகளை வைக்கிறதுக்கு முடியும், தரிசனம் கிடைக்கும் அப்படின்றது. மன்னார் வளைகுடாவின் கரை ஓரத்தில் அலைகள் தழுவ அமைந்திருக்கிறதுனால இதுக்கு பேர் அலைவாயின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா மௌனசாமி, காசிநாத சுவாமி, ஆறுமுக சுவாமி மூணு பேரும் திருச்செந்தூர் கோயிலில் திருப்பணிக்காக அவங்களுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்தாங்க. இவங்களுடைய சமாதி நாழிக்கிணறு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த நாழிக்கிணறு பக்கத்தில் தான் இந்த சித்தர்களுடைய சமாதி இருக்குது. இது இல்லாமல் இருபத்தி நாலு அடி ஆழம் கொண்ட நாழிக்கிணத்துல, அங்கேயும் இருபத்தி நாலு அடி, நான் சொல்கிற விஷயமும் இருபத்தி நாலு பாயிண்ட்ஸ் தான் சொல்லி சொல்கிறேன் இன்றைக்கி. அதில் இருபத்தி நா அந்த அங்கே இருக்கின்ற அந்த இருபத்தி நாலு அடி ஆழம் கொண்ட நாழிக்கிணற்றில் நீராடின பின்னாடி தான் கடலில் நீராடணும் அந்த நாழிக்கிணற்றில். ஆனால் இப்போ இருக்கிற ரஷ்ல அதுக்கு சான்ஸ், அதில் தண்ணி பாட்டிலில் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. இப்போ அதில் போயிட்டு க அதில் போய் நீராடிட்டு தான் நம்ம போயிட்டு திருச்செந்தூர் கடலில் நீராடணுமானா கஷ்டம் போல் இப்போ இப்போ இருக்கிற ரஷ்ஷுக்கும் இதுக்கும். ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் அதுதான் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்ட்டுன்னு சொல்லலாம். சண்முக விலாசம் என்னும் மண்டபம் வந்து நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டது. இதனை நூற்றி இருபத்தி நாலு தூண்கள் தாங்குற மாதிரி இருக்குது. சண்முக விலாசம்ன்ற மண்டபத்தை நூற்றி இருபத்தி நாலு தூண்கள் தாங்குது. திருச்செந்தூர் கோயிலினுடைய அமைப்பு வந்து பிரணவ மந்திரமான ஓம் என்ற வடிவில் இருக்குது. அந்த கோயிலே ஓம் என்ற பிரணவ வடிவத்தில் தான் இருக்குது. திருச்செந்தூர் மீது அருணகிரிநாதர் வந்து எண்பத்தி மூணு திருப்புகழ் பாடல்கள் பாடினார். இதை பாடினால் கந்தலோகத்தில் வாழும் பாக்கியமே கிடைக்கும். எட்டு மூணு என்னது, ஒம்பது பத்து பதினொன்று. பதினொன்றுக்கு ஒரு பவர் இருக்குது. நம்ம தொடர்ந்து போட்டுருங்க பாருங்கள். நம்ம யூனிவர்ஸ் மெத்தடாக law of law of attraction, universe type த்ரீ சிக்ஸ் நைன் அந்த கான்செப்டில் தானே நம்ம அதுலேயும் சொல்கிறோம் லெவன்ன்ற விஷயத்த. அதில் இவங்களுக்கு எல்லாம் கூட இந்த சித்தர்களுக்கெல்லாம் கூட தெரிஞ்சிருக்குது. அந்த அந்த அதை கூட்டினா லெவன் வர விஷயம், அதை கூட்டினா ஆறு வர விஷயம், அதெல்லாம் எப்போத்துலேருந்தோ இருந்திருக்கிற விஷயம். அதை என்ன பண்ணியிருக்காங்க, ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் அந்த வேறு மாதிரி ஃபாரினர்ஸ் சொல்கிற மாதிரி அது வந்து லா லா ஆஃப் அட்ராக்ஷன், அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரபஞ்ச எண்ணு அப்படி கொண்டு போயிடுறாங்க அத்தை உங்களுக்கு. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதுனால எல்லா மதத்தும் அதை யூஸ் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்டேருந்து போயிருக்குதுன்றதை நான் மென்ஷன் பண்ணுறேன். ராஜகோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. அது வந்து ஒன்பது அடுக்குகளை கொண்ட இந்த கோபுரம் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் இருக்குது. அது இதில் ஒன்று தான் அந்த இவர் தேசிங்கன்றவர் வந்து போயிட்டு ஒரு இது ஒரு இது மட்டும் அந்த இது கோபுரம் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு கோபுரத்தை தான் அவர் கனவுல வந்து கட்ட சொல்லி இவர்கிட்ட சீதக்காதின்ற இஸ் இஸ்லாமியர்கிட்ட போயிட்டு உப்பு மூட்டையை வாங்கின சொல்லி அந்த உப்பு மூட்டையெல்லாம் வந்து தங்க கோ தங்க நாணயங்களாக மாறி அவருக்கு அந்த இதுவை கட்டுறதுக்கு நிறைய ஏழை இவங்கக்கிட்ட போய் சொல்லிடுவாங்க. ஒரு நம்மக்கிட்ட ரொம்ப பக்தியாக இருக்கிற ஆனால் ஏழையாக இருக்கிற கனவுல போய் சொல்லிடுவார் முருகர், நீ இந்த கோபுரத்தை கட்டுன்றவார். நான் என்ன பண்ணுறதுன்னு அவங்க கேட்பாங்க. இது இங்கே மட்டும் நடக்கலை, நிறைய இடத்துல நடந்த விஷயம் அது. அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீ போயிட்டு அங்கே வாங்கிக்கணுமாங்க, கொடுக்க சொல்லி அவங்க கனவுலையும் போய் சொல்லிடுவாங்க கடவுள். இதுதான் சாட்சி, இதுதான் அமானுஷ்யம், நல்ல அமானுஷ்யம், கடவுள் அமானுஷ்யன்றது இதுதான். அவங்க கனவுலையும் போய் மறுநாள் சொல்லியிருப்பாங்க, நீ வந்து இஸ்லாமியர் கனவுல போய் சொல்லியிருப்பாங்க, நீ உப்பு மூட்டையை வந்து அவர்கிட்ட கொடுன்னு. அதை தங்கமாக மாற்றி இவர்கிட்ட கொடுப்பு கொடுத்து அதை வச்சு அவர் ஒரு கோபுரம் கட்டுவார். தேசிங்குன்றவர் அவர் வந்து அடியார் மாதிரி இருந்து இதுவாக இருந்தவர். அவர் மேலே பாடல்கள் பாடி அவர்கிட்ட பக்தியாக இருந்தவராக இருந்திருப்பார். அதில் கூட இன்னொரு விஷயம் இருக்குது. அந்த இடத்துல அந்த திருநீற்று பச்சிலைன்னு ஒன்று கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதில் தான் அந்த இலையில விபூதியை வச்சு அங்கே ஒரு பிள்ளையார் கோயில், இப்போ நான் சொன்ன பாருங்க ஒரு பிள்ளையார், அந்த பிள்ளையார்கிட்ட வச்சு அந்த இவங்களுக்கெல்லாம் கட்டிட இவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அந்த விபூதி தங்க காசுங்களாக மாறும் உங்களுக்கு. அது டைரெக்டாக அந்த உப்பு மூட்டையிலேருந்து வர்ற விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. அங்கே அந்த திருநீற்று பச்சிலை விஷயமே அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த கோபுரம் கட்டுறதுக்காக அந்த விபூதியை முருகர் கொடுக்குற ஐடியாவங்களில் தான் அவர் பண்ணும்போது அந்த திருநீற்று பச்சிலைக்குள்ளே விபூதியை வச்சு கொடுப்பாங்க. அது பிள்ளையார் அங்கே இருக்கிற அந்த பிள்ளையார்கிட்ட தான் வச்சு கொடுப்பாங்க. அது அந்த அந்த விபூதி வந்து திருநீற்று பச்சிலேருந்து திறந்து பார்த்தா அது உள்ள அதுக்கெல்லாம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கூலி காசுகளாக மாறி இருக்கும். அந்த விபூதியெல்லாம் கூலி காசுகளாக மாறி இருக்கும். அதுவும் அதுவும் அந்த திருநீற்று பச்சிலைக்கு சம்மந்தங்குது. அது இல்லாமல் அன்றைக்கி நான் வீடியோ போடும்போது அதில் அந்த திருநீற்று பச்சிலைக்கும் மகா பெரியவராக வந்து முருகரும் பெருமாளும் ஒன்றுன்ற ஒரு விஷயத்துக்கு அந்த திருநீற்று பச்சிலையும் கொண்டு வந்திருப்பாங்க. திருநீற்று பச்சிலையும் முருகரே வந்து அவரை மகா பெரியவாவை சாப்பிட சொல்லியிருப்பார். அந்த மாதிரி வந்து அதே மாதிரி உங்களுக்கு ரா சண்முகர், ஜெயந்திநாதர், குமர விடங்கர், அலைவாய் பெருமான் அப்படின்று நாலு உற்சவங்க உற்சவர்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் இப்போ ஜெயந்திநாதர் தானே நம்ம இப்போது ஊர்வலமாக இட்டுன்னு வந்து அந்த தலையை இது பண்ணுறதுக்கு ஜெயந்திநாதர் தான் பண்ணுறாங்க. இப்போ உற்சவமாக வரத்துக்கு உள்ளே வர மூலவர் எப்பவுமே வரமாட்டாங்க. இந்த வெளியில் வந்து இது பண்ணுறதுக்குன்னே ஒரு சில உற்சவர் இருப்பாங்க. அதில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமர விடங்கர், அலைவாய் பெருமாள், இந்த நாலு பேருமே தான் உற்சவர்களாக இருக்கிறாங்க. இவர்களில் குமர விடங்கரை மாப்பிள்ளை சுவாமின்னு சொல்கிறாங்களாம். இதில் இருக்கிற கும் நாலு பேரில் ஒருத்தர் பேர் குமர விடங்கர், அவரை பேரை மாப்பிள்ளை சுவாமி அப்படின்ற பேர் இருக்குது அவங்களுக்கு. கோயிலினுடைய இடது பக்கத்தில் வள்ளி குகை இருக்குது. இந்த குகையை இந்த குகைக்கு முன்னாடி இருக்கின்றன சந்தன மலையில் குழந்தை பாக்கியத்துக்கான தொட்டில் கட்டுறாங்க. அந்த இடத்துல வள்ளி குகை இருக்குது. அந்த வள்ளி வள்ளி குகைக்கு முன்னாடி தான் சந்தன மலையில் குழந்தை பாக்கியத்துக்கான தொட்டில கட்டுறாங்க. அதுக்கப்புறமா மூலவருக்கு பின்னாடி சுரங்க அறை ஒன்று இருக்குது. அதில் கட்டணம் செலுத்தி உள்ளே போனால் முருகர் வழிபட்ட பஞ்சலிங்கங்கள் இருக்குது அந்த இடத்துல. முருகர் வழிபட்ட பஞ்சலிங்கங்கள் அந்த இடத்துல இருக்குது. அந்த அறையினுடைய பேர் வந்து பாம்பறை. அப்புறமா பாலசுப்பிரமணியருக்கு வெள்ளை நிற ஆடையும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடையும் அணிவிக்கிறார். நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், முருகர்னா பச்சை, பெருமாள்னா ஆரஞ்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த கான்செப்டெல்லாம் எனக்கு கனவு மூலியம் வெளியில் சொன்னவர்லாம் கனகம்பட்டி பழனிசாமி. அந்த மாதிரி வந்து அந்த பச்சை என்ற விஷயம். ஆனால் அது இது இப்போ நான் இதில் புதுசாக இப்போ நான் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிட்டு வர விஷயம். ஆனால் அது எனக்கு சூட்சுமமாகவே அவர் சொன்ன முருகருக்கு பச்சைன்னு அவர் சொன்னதும் அந்த மாதிரி. ஏன்னா அந்த முருகர்னா நியாயமாக பார்த்தா முருகர் வந்து செவ்வாய்க்குரியவர், அவர் செவ்வாய்க்கோளுக்குரியவர், அவருக்கு சிவப்புன்னு தானே நான் நினைக்கணும். ஆனால் அந்த கனகம்பட்டி பழனிசாமி ஐயா தான் எனக்கு அந்த பச்சைன்னு ஏதோ முருகர் கூட அசம்பிள் பண்ணி புரிய வச்சார். அப்போ அந்த மாதிரி இப்போ பார்த்தா சண்முகருக்கு, திருச்செந்தூரில் இருக்கிற சண்முகருக்கு வந்து பச்சை நிற ஆடையை தான் அணிவி அணிவிக்கிறாங்க. பாலசுப்ரமணியருக்கு வெள்ளை நிற ஆடையை அணிவிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு ஆண்டி கோலத்தில் வர்றது அந்த இது ஞான நிலையை இது உங்களுக்கு ஒயிட்டு இது பண்ணுவாங்க உங்களுக்கு, அதனால் அது கொடுத்துருந்துருக்கலாம். காவல் தெய்வமாக வீரபாகு உள்ளதால் இந்த தலத்துக்கு வீரவாகு பட்டினம் அப்படின்ற பேரும் இவருக்கு இவங்க இந்த இடத்துக்கு பேர் இருக்குது. வீரபாகுவுக்கு பூஜை நடந்த பின்னாடி தான் மூலவருக்கு பூஜை நடக்குது. எப்படி பழனியில் வந்து அந்த இடும்பனுக்கு கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் அவரை வணங்குங்கன்ற மாதிரி இந்த இடத்துல வீரபாகு யாரெல்லாம் எந்த இடத்துல போ ஜெயிச்சாங்களோ அவங்களுக்கு ஒரு ஒரு இது கொடுத்து, அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்து அவங்களுக்கு பண்ணிவிட்டு எனக்கு பண்ணுங்க. ஒரே ஏன் சொல்லுங்கள், தீய சக்திகளுக்கெல்லாம் பயங்கரமான பவர் இருக்குது. அவங்கெல்லாம் கூட கடவுள்கிட்ட தியானம் பண்ணி, சிவபெருமான் கிட்ட தியானம் பண்ணி அவங்கெல்லாம் வரத்தை பெற்றவங்க. அவங்கள வந்து அவங்களுடைய ஆக்ரோஷத்தையும் ஒரு இது கொடுத்தா வரத்தை கொடுத்தா அதை தப்பாக யூஸ் பண்ணதுனால அவங்களுடைய அந்த வரங்களை அவங்கக்கிட்ட இருந்து பிடுங்கிறதுக்காக தான் முருகரை வந்து இவர் சிவபெருமான் தோற்றுவிக்கிறாரோ தவிர, ஆனால் அது ஒரே மிட்டாக அவங்களெல்லாம் இது பண்ணிட முடியாது, அப்படியே பஸ்மம் பண்ணவே முடியாது அவங்களெல்லாம். தீய கடவுள் சக்தியை விட ஒரு படி மிஞ்சின சக்திகளை அவங்க வரமா தவம் இருந்து பெற்றவங்க அவங்கெல்லாம். அதனால்தான் பழனியில் இடும்பனை வந்து அவருக்கு கோயிலே கட்டி வைக்கிறது. இங்கே வந்து வீரபாகு சண்டையெல்லாம் போட்டால் கூட அவங்கள சேவலாக மாற்றி இதுவாக மாற்றுற மாதிரி வீரபாகுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு அவருக்கு பூஜை நடந்த பின்னாடி அப்புறம் மூலவருக்கு பூஜை பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஸ்தானம் கொடுத்து வைக்கிறது, அவங்கள ஆசுவாசப்படுத்தி வச்சுக்குது. இன்னும் சொல்லப்போனால் தீய சக்தி நம்ம ஃபேமிலியில் நம்ம வீட்டில் கூட நல்ல ஒரு வெயிட்டான பார்ட்டி இருப்பாங்க. அவங்க அவங்க தான் நம்மளுக்கு நம்ம ஃபேமிலிக்கு நம்ம உதவி பண்ணவங்க, நம்ம அப்பா அம்மாவுக்கு உதவி பண்ணவங்கலாம் இருப்பாங்க. அவங்கள ஆனால் அவங்க நம்ம நிறைய கெட்டது பண்ணுற மாதிரி நம்மளுக்கு திடீர்னு தோணும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா அவங்க நம்மளை அழிக்கிற மாதிரி கூட தோணும். ஆனால் அவங்கக்கிட்ட பக்குவமாக விலகிடணும். தேவைப்பட்டால் நேருக்கு நேர் சட்டப்படி சண்டை போடுறது வந்தால் கூட அவங்கள எப்பவுமே ஒரு ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டா தான் இருக்கிற குறை காலமும் நீ நிம்மதியாக கடத்த முடியும். அந்த கான்செப்ட் தான் இது எல்லாமே. அது ஏன் அவங்க தான் இப்போ அசுரர்களாச்சே, அவங்கள தான் அழிச்சாச்சே, அவங்களுக்கு என்னத்துக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிட்டு அப்புறம் இவருக்கு பண்ணுறதுன்றது இல்லை. அவங்கள எப்பவுமே ஃப்ரெண்டு பிடிச்சி வைக்கணும். அந்த தீய சக்தி எப்போ வேணாலும் மறுபடியும் அவங்களுக்கு அது மேலே எழுந்து வந்துட முடியும். அதனால் அவங்கள செல்லம் கொஞ்சி அவங்கள வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பூஜை பண்ணிட்டு அப்புறம் எங்களுக்கு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு தீமை செய்தவர்களாக இருந்த போதும் அவர்களை ஜெயித்த பின்னாடி நான் உன்னை ஜெயிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரியே அவங்கள எப்பவுமே பண்ணக்கூடாது. இன்னும் உனக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிட்டு உனக்கு தான் பூரண கும்பம் அபிஷேகம் ஃபஸ்ட்டு உனக்கு கொடுத்துட்டு தான் பா அப்புறம் எனக்கு கிடச்சா பரவாயில்லன்ற மாதிரியே வச்சுக்கணும். அது கடவுளாக இருந்தாலும், அது தேவலோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும், பூமியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் அதுதான் கான்செப்ட். இதை புரிஞ்சுக்கினீங்களா வாழ்க்கையில் உங்களை யாரும் தோற்கடிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டுன்ற விஷயத்தையும் இதெல்லாம் கவனிக்கணும். சும்மா வீரபாகுக்கு வந்து ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிட்டு பின்னாடி தான் அதுக்கப்புறம் தான் முருகருக்கு பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் யோசிக்கிறதில்லை. ஏன் அதை பண்ணியிருக்காங்க, எதிரின்னு தோற்கடிச்சவங்களை போய் ஏன் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பூஜை பண்ணியிருக்காங்கன்ற கான்செப்டை யோசிக்கணும் எப்பவுமேன்றது தான் ரொம்ப முக்கியம். திருச்செந்தூரில் பாலசுப்ரமணிய சுவாமி, சண்முகர் என்ற ரெண்டு மூலவர்களுமே இருக்கிறாங்க. பாலசுப்ரமணிய சுவாமி கிழக்கு நோக்கியும் சண்முகர் வந்து தெற்கு நோக்கியும் இருக்காங்க. அறுபடை கோயில்களில் ரொம்ப பெருசு திருச்செந்தூர், கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறதும் அதுதான். முருகனினுடைய அவதார நோக்கமான சூரசம்ஹாரம் நிறைவேறிய ஊரும், அதாவது முருகர் பிறந்ததே இந்த சூரசம்ஹாரம், அந்த எதிரிகளை, அந்த தீய சக்தி உள்ள அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்கு தான் பிறந்ததே, பிறக்க வச்சதே. சிவனே முருகர் ரூபம் எடுத்து வந்திருக்கலாம், இல்லை சிவன் நெற்றிக்கண்லேருந்து தோற்றுவித்திருக்கலாம். ஆக மொத்தம் சிவனால் ஏற்படுத்தப்பட்டவர் தான் முருகர். சிவனுக்கு குழந்தையாக பிறந்திருக்கலாம், இல்லை சிவனால் தோற்றுவிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது சிவனே இந்த ரூபம் எடுத்து வந்திருக்கலாம், எத்தனை வேணால் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த முருகன் வந்தது, சிவன் வந்து முருகன் ரூபமாக வந்ததுக்கு காரணமே இந்த சூரசம்ஹாரம் நடத்துறதுக்கு தான். அந்த சூரசம்ஹாரம் எங்கே தான் எங்கே நடக்குதுன்னா அறுபடை வீடுகளில் திருச்செந்தூரில் தான் அந்த விஷயம் நடக்குது. அது அவ்வளோ முக்கியமான இடம், அந்த திருச்செந்தூர் தான் முக்கியம். எதிரிகளை ஜெயிக்கிறதா இருந்தாலும் எதிரிகளை நீங்கள் வந்து நேரடியாகவே சண்டை போட வேணாம்னு தோணுது உனக்கு, ரொம்ப ரொம்ப அவங்க க்ளோஸு. அப்போனா அவங்கள எப்படியோ ஒரு வகையில் அவங்கள ஓவர் கம் பண்ணணுன்னா கூட திருச்செந்தூர் முருகனை நினைக்கலாம். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அவங்களே பொருளுதவியும் அவங்களே யாரைனா கூட்டின்னு போகிறதுக்கோ இல்லை நேரடியாக வர்றதுக்கோ அவர்கிட்டயே நீங்கள் கேட்கலாம், நாங்கள் வர விரும்புகிறேன், எப்படியாவது வந்து வரணும்னு. அப்போ நீங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்த பின்னாடியே உங்களுக்கு பகை சம்பந்தமான விஷயங்கள்ல நிச்சயமாக ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்து இருக்குது இந்த திருச்செந்தூர். அதை இரண்டாம் படை வீடுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இது வரைக்கும் நான் இருபத்தி நாலு விஷயங்கள் அதில் சொல்லியிருக்கேன். அதில் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது. திருச்செந்தூர் முருகனை மனசில் நினச்சி இந்த மொத்த விஷயத்தையும் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி ராத்திரி உங்கள் கனவுல அவர் வரதோ ஆறு நாளைக்குள்ளே அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு உணர்வுபூர்வமாக வரதை நீங்கள் பார்க்கலாம். என் சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் என்ற ப்ரெஸ் இது பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you all.